பிரபல கன்னட நடிகை அமுல்யாவுக்கும் தொழிலதிபர் ஜெகதீஷுக்கும் இன்று பெங்களூரில் திருமணம் நடந்தது. குழந்தை நட்சத்திரமாக கன்னட படங்களில் நடித்து பிறகு ஹீரோயின் ஆனவங்க amulya. பிரகாஷ் ராஜோட abiym naanum படத்தை கன்னடத்துல ரீமேக் செஞ்சப்போ த்ரிஷாவோட கதாபாத்திரத்துல நடிச்சவங்க amulya. அவங்களுக்கும் தொழிலதிபர் ஜெகதீஷுக்கும் இன்று பெங்களூர்ல திருமணம் நடந்திருக்கு. திருமணத்துக்கு குடும்பத்தார், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் ஒரு சில திரையுலக பிரபலங்களே அழைக்கப்பட்டிருக்காங்க. வரும் 16ஆம் தேதி நடக்க இருக்க வரவேற்பு நிகழ்ச்சிக்கு அனைவரையும் அழைக்க இருக்காங்க. ஜெகதீஷ் பிரபல அரசியல்வாதி ஜி.ஹெச். ராமச்சந்திராவின் மகன். ஜெகதீஷ் லண்டன்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. மேலும் பெங்களூர்ல சில நிறுவனங்களை நடத்திட்டு இருக்காரு. பிரபல கன்னட நடிகர் கணேஷோட மனைவி தான் ஜெகதீஷை அமுல்யாவுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சாங்க. நட்பு காதலாகி திருமணம் வரைக்கும் வந்திருக்கு. amulya திருமணத்திற்கு பிறகு நடிக்க மாட்டாங்கங்கிற பேச்சு கிளம்பியது. இந்த நிலையில முகுலு நாகே படம் தான் amulya நடிச்ச கடைசி படம்னு அவரோட தாய் நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியே தெரிவிச்சது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.